வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் தற்போது மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதிக்கு பிறகு இந்த சைக்கிள்கள் என்ன விலை போகுதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை, நாங்கள் இந்த பெகோவை பார்ப்போம். ஒரு கிரே கலர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. விஐஎன் நம்பர் பாருங்க, எல்லாம் க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. விஐஎன் நம்பர், ஒரிஜினல் கிலோமீட்டரை ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. குறைஞ்ச கிலோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதை விட சைக்கிளும் வந்து க்ளீனான முறையில் இருக்குது பாருங்கள். டயர் வளம் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களில் இருக்குது. புதுசுன்னு சொல்லலாம், ஆனால் முக்கா கண்டிஷன் என்று சொல்கிறது தான் இந்த போட்டிருக்கு. அந்த போட்டபடியாக முக்கா கண்டிஷன் சொல்கிறேன். மற்றது பெயிண்டுகள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட். கூடுதலான டிவிஎஸ் பெகோ சைக்கிள் வந்து கூடுதலான ஆட்கள் கேட்டிருந்தீங்க. இது வந்து யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியிலான் விற்பனைக்கு ஆகிருக்கு. தம்பி, இந்த பெகோக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
இதுக்கு வந்து மூன்று நாற்பது லீஸ் எடுக்கலாம்.
மூன்று நாற்பது லீசிங் எடுக்கலாம். லீசிங் வந்து நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
ஒரு நாங்கள் கவுன்சில் கிரெடிட்டில் செய்து கொடுக்குறோம். நாங்கள்
லீசிங் வந்து இங்கேயே செய்து கொள்ளலாம். இதுக்கு வந்து எவ்வளவு ஃபுல் பேமெண்ட்?
ஃபுல் பேமெண்ட் வந்து சைக்கிளில் விலை வந்து ஆறு முப்பது.
ஆறு முப்பது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
விலை பேசி தீர்மானிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆறு முப்பது சொல்லினா சைக்கிள் வந்து க்ளீனான முறையில் இருக்குது. சைக்கிள் எடுக்கிறதாலும் நான் தான் இந்த ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அடுத்தது வெகவும் டியோ ஒன்று நிற்கு.
ரெண்டாயிரத்தி பதினாறு
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து டியோ ஒன்று நிற்கு பாருங்க.
ஆறாம் ஆண்டு வந்தது.
அதுவும் சைக்கிள் நீட்டாக தான் நிற்கு. டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான முறையில் நல்ல சைக்கிளை தானே கூட எடுத்து வச்சிருக்கீங்கன்னா. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இதுக்கு ஒரு மீட்டரை பார்ப்போம். இது மேனுவல் மீட்டர், எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் மீட்டர் தான். மற்றது சைக்கிள் வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஃப்ரீ க்ளீனான முறையில் இருக்குது. பார்க்கவே தெரியுது உங்களுக்கு. வடிவா பாருங்க. நான் ஒரு கீறல் கீறல் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. நல்ல ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள்கள்லாம் நல்ல பாவனையில் நின்ற சைக்கிள் தான். இது எவ்வளோ தம்பி இந்த டியோக்கு சொல்கிறீங்க?
இதுன்ற விலை வந்து அஞ்சு முப்பது.
அஞ்சு முப்பது. அஞ்சு முப்பது இந்த இந்த டியோவோட விலை. இதுக்கு வந்து லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
லீசிங் வந்து இதுக்கு மூன்று தொண்ணூறு எடுக்கலாம்.
மூன்று தொண்ணூறு மட்டும் லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கே செய்வினம். மற்ற விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம். அடுத்த டிவிஎஸ் வெகோண்டு விசிஜே நம்பர் வெள்ளை கலரில் நிற்கு.
ரெண்டாயிரத்தி
இதுவும் அரை கண்டிஷன் டயர், முக்கா கண்டிஷன் டயரில் இருக்குது ரெண்டும். நல்லா தான் நிற்குது. சைக்கிள்கள் நான் க்ளீனான முறையில் இருக்குது. நான் எல்லாத்தையும் அழகாக காட்டையில் எல்லாம் நல்லா இருக்குது. இது எவ்வளோ தம்பி பிசிஏ நம்பர்?
இதுன்ற விலை அஞ்சு இருபது.
அஞ்சு இருபதா?
ஒரிஜினல் கிலோமீட்டர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓடிட்டுது.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் அஞ்சு இருபது தான் சொல்லினா. வெள்ளை கலர்.
வெகோ வந்து கூடுதலான பாவனைக்கு வந்த சைக்கிள், கூடுதலாக எல்லாரும் விரும்பி வாங்குற சைக்கிள் தான் வெகோ. அதால தான் வெகோ சைக்கிள் நான் கன நாள் போடையில் இப்போ எடுத்து போட வேண்டி இருக்குது. அதோட டியோவுக்கும் டியோவும் இருக்குது. அதை விட வேறு வேறு பெரிய சைக்கிள் பல்சர்கள், இது ஹொண்டா சைக்கிள்கள் எல்லாம் நிற்க, அதிலையும் பார்ப்போம். அஞ்சு இருபது இந்த வெகோவா. இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு லீசிங் வந்து ரெண்டு முப்பது வரையும் எடுக்கலாம். ரெண்டு முப்பது.
ரெண்டு முப்பது மட்டும் எடுக்கலாம். அது புலசம் ஒன்று இருக்குது, எக்ஸ் நம்பர், ஒரு கருப்பு கலர். மற்ற டயர்கள் எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு புலசர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. தம்பி புலசர் என்ன விலை சொல்கிறீங்க?
இந்த விலை வந்து மூணு இருபது.
மூன்று இருபது சொல்லினா இதுக்கு லீசிங் போடலாம். ஒரு ரெண்டு லட்சம் போடலாம் லீசிங்.
ஒன்று எண்பது வரையும் எடுக்கலாம்.
ஒன்று எண்பது மட்டும் லீசிங் எடுக்கலாம். மூன்று இருபதா? மூன்று இருபது இந்த புலசருக்கு சொல்லினா. மற்றது இந்த வெகோக்கள் புலசர்கள் டியோக்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சைக்கிள் இன்னைக்கு பார்ப்போம். அடுத்த ஒரு டிவிஎஸ் ஸ்கூட்டி ஒன்று இருக்கு பாருங்க, விசிசி நம்பர். இது வந்து டயர் எல்லாம் புது டயர்களோட இருக்கு. ஒரு சிவப்பு கலர். இந்த ஸ்கூட்டி வந்து நூற்றி பத்து சிசி தான். இது வந்து வெகோவோட இன்ஜின் தான், சேர் சேம் இன்ஜின் தான் இது. டிவிஎஸ் வெகோவுக்கும் இதுக்கும் ஒரே இன்ஜின் தான், நூற்றி பத்து சிசி. இந்த மாடல் மட்டும் வித்தியாசம். ஸ்கூட்டி சேஸ் இது நானும் குறைவு இந்த சைக்கிள் ஒன்று கூடுதலாக இல்லை.
சரி.
கடைசியாக வந்த மாடல் தான். பிசி நம்பர் எத்தனையாம் ஆண்டு இது?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
நாலு இருபது.
இருபத்தி மூவாயிரம் எவ்வளோ ஓடி இருக்கு கிலோமீட்டர்? ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு TVS.
Second owner.
Second owner second owner. இது எவ்வளோ தம்பி இருக்கு சொல்றீங்க?
இந்த விலை வந்து நாலு இருபது.
நாலு இருபது. நாலு இருபது இந்த ஸ்கூட்டியோட சைக்கிள். ஆனால் இதுக்கும் பெகோக்கும் ஒரே இன்ஜின் தான், வேறுபாடு இல்லை. நூற்றி பத்து சிசி ஒரே இன்ஜின் தான். அடுத்த பெரிய சைக்கிள்கள் இருக்குது, இதை பற்றி பார்ப்போம். முதல்ல ஒரு சிவி சிவி பண்டுவை கொண்டாண்டனிக்கு
ஒன் இப்போ
டபிள்யூ பை ஒரிஜினல் ஜப்பான். உங்களுக்கு தெரியும் கொண்டாண்டேன்னா அதுக்கு ஒரு தனியான ஒரு க்ரௌட்டும் இருக்குது. சிவி பண்டுவை தேர்றாக்க கூடுதலாக இருப்பியல். க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. சைக்கிளை பார்க்க நீட்டாக இருக்குது பாருங்க. கூட இங்கே நல்ல நிலையில் சைக்கிள்களை தான் வச்சுக்கணும். அதுதான் நானும் எடுத்து போடுறேன். இந்த எடுக்கிறவங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கணும். பழசு பத்துகளை போடுறதை நான் விரும்புறையில் தவிர்த்து கொள்கிறேன். நான் இது வந்து புதிய முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது.
இந்த சிபி ஒன் டூ ஃபைவ்க்கு என்ன விலை தம்பி?
இது வந்து மூணு ரெண்டு.
மூன்று எண்பது தான் இதுக்கு சொல்கிற விலை. இதுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே?
லீஸ் போடும் ஜப்பான் பைக்குகள்
லீஸ் போட இயலாது. ஜப்பான் பைக்கில் லீசிங் போட இயலாது. முதல் வந்த சைக்கிள் எத்தனை ஆண்டு இது? பி டபுள்யூ நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு பதிவுகளில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரும்.
சைக்கிள் க்ளீனாக இருக்குது, அது மட்டும் நான் சொல்லுவேன். ஏன்னா பாருங்க, நீட்டாக இருக்குது. கொண்டாண்ட ஒரிஜினல் ஜப்பான்ட்ட சிபி ஒன் டூ ஃபைவுக்கு வந்து கூடுதலான பேர் விரும்புவீர்கள். இதுக்கு என்ன விலை சொன்னீங்க?
மூணு ரெண்டு.
மூன்று எண்பது தான் இதுக்கு ஓனர் இவ சொல்கிற விலை வந்து. அடுத்து ஹங் ஒன்று இருக்குது, ஹீரோ ஒன்று பிசிஜி நம்பர்.
பிசி
ஹங் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
சைக்கிள்கள் நீட்டாக வச்சுக்கணும். ஏன்னா இவ கடை தானே, இவ கனகாலமாக இந்த தொழிலில் இருக்கிறபடியாக நீட்டான முறையில் செய்திருந்தாலும் வச்சிருக்கணும். டயர்கள் அரை கண்டிஷன் டயர் தான் இருக்கு. இந்த ஹங்குக்கு என்ன விலை தம்பி?
இது விலை வந்து நாலு அறுபது.
நாலு அறுபது சொல்லினா. இங்கே உள்ள சைக்கிள்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இவ சொல்கிறது. நீங்கள் வாங்குறோன்னு சொன்னால் இவளோட கதைச்சு கொள்ளலாம் மேலதிகமாக. அடுத்த B G B number Hero H F Deluxe ஒன்று நீங்கள்
இல்லை, பெஸ்டான பைக், ஒரிஜினல் பைக்.
ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினலாகவே இருக்குது. அதான் உங்களுக்கு தெரியும். இந்த சைக்கிள்கள் இப்போ பெட்ரோல் பாவனைக்கு நல்ல உகந்தது. எழுபது கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். டயர்கள் புது டயர்கள்லாம் இருக்குது. நாங்கள் சைக்கிளில் போட்டபடியாக முக்கா கண்டிஷன்டே சொல்கிறேன். ஏனென்றால் புதுசு சைக்கிளில் போட்டால் அப்படின்னு பழசு தானே, அதுக்காக நான் முக்கா கண்டிஷன் சொல்கிறேன். இந்த ஹெச்எஃப் டிலக்ஸுக்கு எவ்வளோ தம்பி?
இது விலை வந்து நாலு முப்பது.
நாலு முப்பது. இதுக்கு ஹீரோ ஹெச்எஃப் டிலக்ஸுக்கு கூடுதலான ஆட்கள் விரும்புவினம். ஏனென்றால் பெட்ரோல் நல்லா எழுபது கிலோமீட்டர் சொல்லி பெ பெட்ரோல் வேலை செய்யும். முன்னுக்கெல்லாம் எலோ வீல் தான் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட் ஃபர்ஸ்ட் ஓனரில் இந்த சைக்கிள் தான். அடுத்த டிவிஎஸ்ல மெக் மெட்ரோ ஒன்று நிற்கு, பிடி நம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
இது எவ்வளோ தம்பி மெட்ரோ?
இது வந்து மூணு லட்சம்.
மூன்று லட்சம் ரூபாய் இது இதை சொல்கிற விலை வந்து. இதுவும் டிவிஎஸ் இந்த சைக்கிள்கள் இதுகள் எல்லாம் ஹண்ட்ரட் சிசி நல்லா பெட்ரோல்கள் பாவிக்கும். அதுக்காக தான் இந்த சைக்கிளை கூட விரும்புகிறோம். அடுத்த டிஸ்கவர் ஒன்று இருக்கு, ஒரு
எக்ஸ் நம்பர்.
எக்ஸ் நம்பரா. இது எவ்வளோ தம்பி?
இந்த விலை வந்து ரெண்டு எண்பது.
ரெண்டு எண்பது டிஸ்கவர். பரவாயில்லை உங்களுக்கு. One two five
recondition bike தான். டயர்
ஆ ரீகண்டிஷன் செய்திருக்கு, க்ளீனான முறையில் இருக்குது. ஆனால் ரீகண்டிஷன் செய்திருக்குன்னா அவர் புது சைக்கிள் நின்ற மாதிரி இருக்குது, நீட்டாக செய்திருக்கு. நம்ம அதாவது அவையில் சொல்லி நிறைய செய்திருக்கண்டு. அதை விட டயர்களை பாருங்க, புது டயர் சொல்லலாம். இந்த டிஸ்கவருக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இதுல விலை வந்து ரெண்டு எண்பது.
ரெண்டு எண்பது தான், பரவாயில்ல. ஒரு சிவி செட் ஒன்று நிற்கு, we number. இதை விட வந்து இந்த சிவி செட்
இதுல இதுல விலை வந்து மூணு லட்சம்.
மூன்று லட்சம் ரூபாய் இந்த சிவி செட்டோட விலை. சைக்கிளும் இதுகள் வந்து சில சைக்கிள்கள் பழைய நம்பர் இருந்தாலும் கை பார்த்து நீட்டான முறையில் வச்சுக்கணும். அதோட இந்த கடையில் இருக்கிற சைக்கிள்கள் எல்லாம் சில சைக்கிள்கள் எல்லாம் நீட்டாக செய்து க்ளீனான முறையில் வச்சுக்கணும். எடுக்கிற ஆட்களும் சந்தோஷமாக எடுக்கக்கூடிய மாதிரி தான், குறை வரக்கூடாது. இது வந்து திருநெல்வேலியில் இந்த கடை இருக்குது, யாழ்ப்பாணம். நான் ஓனர்கிட்ட நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. ஆனால் இங்கே உள்ள சைக்கிள்கள் எல்லாம் க்ளீனான முறையில் நிற்கிற சைக்கிள்ன்றபடியாக தான் நான் எடுத்து போடுறேன். நம்பிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வந்து நீங்கள் எதுக்கும் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே வந்து பெகோக்கள், டியோக்கள், புலசர்கள்ல இருந்து எல்லா சைக்கிளும் நிற்கும். நீங்கள் அனுபவம் இல்லாட்டி ஒரு மெக்கானிக்கை கூடிய அந்த வடிவாக பார்த்து எடுக்கிறது என்ன நல்லது. ஏனென்றால் நான் நூற்றுக்கு நூறு வீதம் நல்ல நிலையில் உள்ள சைக்கிளை தான் எடுத்து போடுறேன்.
விலையில் வந்து சொன்ன விலையில இல்லை, எல்லா விலையிலும் பேசி தீர்மானிக்கலாம்.
பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இவர் சொல்லியிருக்கிறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.